வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, பார்லிமெண்ட் செஷன் இன்னைக்கு வந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. மழைக்கால கூட்டத்தொடர் இருக்குது பார்த்தீங்களா, அது இன்னைக்கு தொடங்குது. ஜூலை இருபத்தி ஒன்றாம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் இருபத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் இந்த செஷன் வந்து நடக்குது. இப்போது அலுவல் பட்டியலை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க சென்ட்ரல் கவர்மெண்ட். அதாவது பார்லிமெண்ட்டில் இன்னைக்கு செஷனில் டே ஒன்ல என்னென்ன பிளான்ஸ் வந்து இருக்குது, என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு அலுவல் பட்டியல் அப்படிங்கிறது ஒவ்வொரு நாளும் வெளியிடப்படும். அன்னைக்கு அந்த டேவுக்கு என்னென்ன விஷயங்கள் பார்லிமெண்ட்ல நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதான் அலுவல் பட்டியல். இத்தனை வருடங்களாக ஹிந்தி மற்றும் ஆங்கிலத்தில் மட்டும்தான் அலுவல் பட்டியல் அப்படிங்கிறது ரிலீஸ் ஆகி இருந்துச்சு. முதன்முறையாக ரீஜனல் லாங்குவேஜஸில் அலுவல் பட்டியல் வெளியிடப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் உட்பட பத்து மொழிகளில் அலுவல் பட்டியல் இன்னைக்கு வெளியிடப்பட்டிருக்கு. இப்போ பாஜகவினர் என்ன கேள்வி கேட்குறாங்கன்னா, திமுக காங்கிரஸ் எத்தனை வருடங்கள் ஆட்சியில் இருந்திருக்காங்க, மத்தியில் கூட்டணி ஆட்சியெல்லாம் நடந்திருக்குல்ல, இத்தனை வருடங்கள் ஆட்சி செய்த திமுக காங்கிரஸ் கூட்டணி இந்த சிம்பிள் விஷயத்தை அலுவல் பட்டியலை ரீஜனல் லாங்குவேஜஸ்லையும் வெளியிடணும் அப்படிங்கிறது ஏன் அவங்களுக்கு ஐடியா வரல? பாஜக கவர்மெண்ட் தான் இதை பண்ணுது. இது மட்டும் கிடையாதுங்க, நீட் தேர்வுலேருந்து ஆரம்பித்து சிஆர்பிஎஃப் தேர்வு, இது மாதிரி முக்கியமான தேர்வுகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரீஜனல் லாங்குவேஜஸ்லையும் எழுத வாய்ப்புகள் வழங்கப்படுது. பாஜக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த மாற்றம். அதுக்கு முன்னாடி வரைக்கும் திமுக காங்கிரஸ் கூட்டணி ஆட்சி நடந்துச்சுல, அப்போல்லாம் இந்த ஸ்டெப் அவங்க எடுக்கவே இல்லை. ஆனால் இப்போ மட்டும் மொழிகளின் பாதுகாவலன் மாதிரி போராட்டம் நடத்துறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாஜகவினர் கேள்விகள் வந்து கேட்குறாங்க. இதே தான் திமுக பண்ணுறது. அவங்க ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும்போது ஒன்றும் பண்ணதில்லை. தமிழுக்கு ரொம்ப கம்மியான நிதி தான் ஒதுக்கீடு செய்யுது சென்ட்ரல் கவர்மெண்ட்டு, சமஸ்கிருதத்துக்கு அதிக நிதி ஒதுக்கீடு செய்யப்படுது அப்படின்னு இப்போ சொல்கிறாங்களே, இதே தான் அவங்களுடைய ஆட்சி நடக்கும்போது நடந்துச்சு. சமஸ்கிருதம் தான், அதுக்கு தான் அதிக நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுச்சு. தமிழுக்கு குறைவான நிதி தான் அவங்களுடைய ஆட்சி காலகட்டத்திலையும் அப்படி தான் இருந்துச்சு. அதை பற்றி அவங்க அப்படியே மூடி மறைச்சிட்டு இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட் ஏன் தமிழுக்கு கம்மியாக நிதி ஒதுக்கீடு செய்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இதை ஒரு பஞ்சாயத்தாக கிளப்புறாங்க. ஆக்சுவலாக சமஸ்கிருதத்துக்கு ஏன் அதிக நிதி ஒதுக்கீடு செய்யப்படுது? பதினெட்டு சமஸ்கிருத பல்கலைக்கழகங்கள் நாடு முழுவதும் இருக்குது. அதில் பதினேழு பல்கலைக்கழகங்கள் ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்பாக தோற்றுவிக்கப்பட்டது. ஒரே ஒரு சமஸ்கிருத பல்கலைக்கழகம் மட்டும்தான் ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பிறகு, அதாவது மோடி ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் தொடங்கப்பட்டது ஒரு சான்ஸ்கிரிட் யூனிவர்சிட்டி தான். ஆனால் காங்கிரஸுடைய பீரியட்ல தான் நைன்டி பர்சன்டேஜ் சான்ஸ்கிரிட் யூனிவர்சிட்டி தொடங்கப்பட்டுச்சு. அப்போ பதினெட்டு யூனிவர்சிட்டி இருக்கிறதுனால சான்ஸ்கிரிட்டுக்கு அதிக நிதி, தமிழுக்கு ஒரே ஒரு பல்கலைக்கழகம் இருக்கிறதுனால அதுக்கு ஏற்றவாறு தமிழுக்கு நிதி. இதை நம்ம புரிஞ்சுக்கணும். இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? சீமான் இருக்கார்ல, அவர் செய்தியாளர் சந்திப்பில் கன்ஃபியூசனாக ஒரு விஷயம் பேசிவிட்டாருங்க. என்ன சொல்லியிருக்காருன்னா, காமராஜர் இறந்தபோது அண்ணாதுரை அவர்கள் தான் அதிகம் அழுததாக சொல்வார்கள் அப்படின்னு சொல்லிட்டு சீமான போற போக்கில் பேசிவிட்டாரு.
இது ஒரு பெரிய டிபேட்டாக மாறி இருக்கு. ஏன்னா காமராஜர் இறந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சில், அண்ணாதுரை இறந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்போதில். அதாவது காமராஜர் இறப்பதற்கு ஆறு வருடத்துக்கு முன்பாகவே அண்ணாதுரை வந்து இறந்துட்டாரு. அப்படி இருக்கும்போது காமராஜருடைய இறப்புல காமராஜர் இறந்தப்ப எப்படி அண்ணாதுரை அதிகமாக அழுதிருப்பாரு, முதல்ல அண்ணாதுரை எப்படி அந்த ஸ்பாட்ல இருந்திருப்பாரு அப்படிங்கிறது பொதுமக்களுடைய கேள்வியா இருக்கு. அண்ணன் கன்ஃபியூஸ் ஆயிட்டார் போல அப்படின்னு கமெண்ட் செக்ஷன்ல நிறைய பேர் பதிவுகள் போடுறாங்க. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? ஓரணியில் தமிழ்நாடு அப்படின்னு திமுக கேம்பெயின் பண்றாங்களே, அதனை எதிர்த்து ராஜ்குமார் அப்படிங்கிறவர், சிவகங்கை மாவட்டத்தை சேர்ந்தவர், கோர்ட்ல கேஸ் போட்டிருக்காரு. ஓரணியில் தமிழ்நாடு அப்படிங்கிற பேர்ல மக்களுடைய ஆதார் நம்பர்ஸை வந்து வாங்கிக்கிறாங்க, ஓடிபி எண்களையும் வாங்கிக்கிறாங்க, இது மக்களுடைய பிரைவசிக்கு எதிராக இருக்கு, தனிநபர் விவரங்களை எடுத்துக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சிவகங்கையை சேர்ந்த ராஜ்குமார் கோர்ட்ல கேஸ் போட்டு இன்னைக்கு அந்த கேஸ் விசாரணைக்கு வந்திருக்கு. நீதிமன்றம் உறுப்பினர்களை வேணாலும் திமுக வந்து சேர்த்துக்கட்டும், உறுப்பினர் சேர்க்கையை நாங்கள் தடுக்கலை, ஆனால் ஆதார் நம்பரை கேட்டு அதன் மூலமாக ஜெனரேட் ஆகக்கூடிய ஓடிபி எண்களை கேட்டு பெறுவதற்கு தடை விதிச்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். இது திமுக மத்தியில் பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.